Hello friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நம்ம குட்டீஸ்க்கு நாமளே வீட்டில் செய்யக்கூடிய இந்த ராகி பிஸ்கெட் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாங்க, மிக்சியில் அரைக்க வேண்டாம், அளவுகள் கூட உங்களுக்கு தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து இதை செஞ்சிடலாம். அதுவும் கோகனட் போட்டு செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்து இருக்குங்க. நம்ம சுட்டீஸ்க்கு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒன் மந்த்து கூட இதை வந்து வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக வந்து ஒரு பிஸ்கெட்டு. முக்கியமாக வந்து காலையில் நிறையா பேர் டீ குடிக்கும்போது பிஸ்கெட் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் தான் வந்து இந்த பிஸ்கெட் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் நம்ம ராகியில் பண்ணும்போது இன்னுமே நம்மளுக்கு ஹெல்த்தியாக ஒரு பிஸ்கெட்டு. இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் வந்து முதல்ல கொஞ்சம் நட்ஸு தான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு நான் பாதாம் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இதை வந்து நல்லாவே வந்து வறுத்துக்குங்க. ஏன்னா இதில் நம்மளுக்கு வந்து நல்லா வறுத்தாதான் அரைக்கிறதுக்கு சீக்கிரமாகவே வந்து பவுட்ரு மாதிரி வந்து வரும். அதனால தான் வந்து நல்லா வருங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதெல்லாம் உங்ககிட்ட இல்லை, நீங்கள் இதெல்லாம் போட முடியாது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. இது போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தி, அதனால தான். ஏன்னா நிறையா வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பாதாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்காக தான் வந்து இது. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய். இந்த தேங்காய் வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க தேங்காய் போடும்போது. இல்லை தேங்காய் துருவல் வந்து இதில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா தெரியாது. இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா பால் புழிஞ்சிச்சு கூட நீங்கள் வந்து கலந்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் துருவல் தான் வந்து போட போகிறேன். தேங்காய் சேர்த்தது மாதிரியே வந்து இதில் இருக்காது, ஆனால் டேஸ்ட் மட்டும் சூப்பராக வந்து இருக்கும். இந்த தேங்காவுமே நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரையாக வந்துட்டு நீங்கள் வந்து வறுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ ட்ரையாக வந்து இருக்கணும் தேங்காய். இப்போ இதையும் நம்ம வறுத்தாச்சு. இது ரெண்டையும் வந்துட்டு எடுத்து ஆற வச்சு, அதாவது ஒன்றா போட்டுட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்துட்டு நல்லா வந்து இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தண்ணி எதுவுமே ஊற்றாமல் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக ஒரு எவ்வளோ தூரம் உங்களால் வந்து அரைக்க முடியுமோ அவ்வளோ பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து அரைச்சிக்குங்க. இதில் வந்து இந்த இந்த கிண்ணம் நான் வந்து இன்றைக்கி வந்து அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு கிண்ணம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கிண்ணம் அளவுக்கு ராகி மாவு. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நிறையா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துக்கிறங்க. சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கிறங்க. இப்போ இது ரெண்டையும் போட்டு நல்லா வந்துட்டு நாம் வந்து கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இது நல்லா கலரணும் இல்லையா, அப்போ தான் வந்து எல்லாம் இந்த சுகர் வந்து இந்த மாவில் வந்து படும். ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் வந்து ரொம்ப அளவு அளவு சரியாக இல்லைன்னா பிஸ்கெட் வராது அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு, கொஞ்சம் போல் உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கான உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பிரட்டிக்கலாம். மாவு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளறுங்க. இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நல்லா உங்களால் கையிலலாம் போட்டு பிசைய முடியலை எங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு நல்லாவே வந்து அரைச்சிருங்க. அதாவது நெய்யோ பட்டரோ போட்டு அரைச்சிருங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு அளவில் தான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த நட்ஸு ப்ளஸ் தேங்காய் இதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து நெய் வந்து சேர்க்க போகிறோம். நெய் வந்து ஒரு ஹாஃப் கிண்ண அளவுக்கு வந்து நெய் வந்து போதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வீட்டிலேயே வந்து நான் வந்து அன்சால்டட் பட்டர் இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதுலேயே வந்து இந்த நெய்யை வந்து உருக்கி வந்து வச்சுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே செஞ்சிருந்தோம் அப்படின்னா நெய்யை கூட ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஏன்னா இது முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே வந்துட்டு இந்த நெய்யை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து பட்டரை வந்து வாங்கி நம்ம காய்ச்சும் போது நெய் வந்து என்ன ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கும். இப்போ வந்து பட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்தாச்சுங்க. இங்கே நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் போட்டுட்டு தான் நான் வந்துட்டு சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு அரை நம்ம அரை கிண்ண அளவுக்கு பால் நல்லா சூ சூடாக வந்து அந்த பால் கொஞ்சம் ரொம்ப சூடு இல்லாமல் கொஞ்சம் ஆற வச்சு அந்த சூ அந்த சூடான பாலை போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. இதுலேயே நீங்கள் வந்து ஆற வச்சு வந்து கூட நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாம். நம்ம வந்து அவசரத்துக்காக டக்குன்னு வந்து பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சூடு அதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. டக்குன்னு கொஞ்சமாக சூடாக இருந்தால் கூட இந்த மாதிரி நல்லா வந்துட்டு போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பாலை சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கிறங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்காக கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கிறங்க. இதில் வந்து இதை வந்து நம்ம வந்து சும்மா அப்படியே எடுத்து உருட்டி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் வந்துட்டு கொண்டு வந்தாச்சு. இது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. சும்மா ஒரு உருண்டை மாவை வந்து எடுங்க. அந்த மாவை வந்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து சர்க்கிள் ஷேப்பில் அப்படியே தட்டிடலாம். உங்களுக்கு வந்து இல்லை இல்லை வேறு வேறு ஷேப் வந்து வேணும் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் குழந்தைங்க வந்து ஷேப் பார்த்தே வந்து அட்ராக்ட் ஆவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வித்தியாசமாக வந்து ஷேப் வந்து செய்யலாங்க. அது வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. இல்லை இந்த மாதிரி அதே கிண்ணத்தை நம்ம வந்து பின்னாடி அப்படியே திருப்பி இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கிண்ணத்திலேயே கூட இந்த இந்த ஷேப்பை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதே எடுத்து சூப்பராக வந்து நம்ம வந்து ஷேப் செஞ்சாச்சு. இதை வந்து அப்படியே வந்து இந்த மாதிரியே எல்லாத்தையும் நம்ம வந்து ஷேப் செஞ்சுட்டு வச்சிடலாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ராகி அப்படின்னால்னா கொஞ்சம் கருப்பாக வந்து இருக்கும்.
இதே நீங்கள் மைதாவோ கோதுமை பண்ணும்போது ஒயிட்டாக இருக்கும், பட் ஹெல்த்தாக இருக்கு ஹெல்த்தியாக இருக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ராகிலேயே முடிஞ்ச வரைக்கும் ராகி ப்ளஸ் கோதுமை மாவு இதிலே வந்து பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு எனக்கு சின்ன ட்ரேயர் தான், அதனால் என்ன பண்ணிட்டேன்னா கீழே வந்துட்டு அந்த ராகி பிஸ்கெட் அடுக்கிட்டு மேலேயுமே ஒரு கவர் வச்சுட்டு அதிலே வந்து வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து அது ரெண்டு வாட்டி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ரெண்டாவது வந்து கரண்ட்டு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் வந்து என்ன செஞ்சாச்சு, மேலே ஒன்று கீழே ஒன்று அடுக்கி வச்சாச்சு. இது நீங்கள் கீழே உள்ளது அவியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நல்லாவே வந்து அமைஞ்சிருந்ததுங்க. நல்லாவே இந்த பிஸ்கெட் வந்து நல்லா சூப்பராக வந்து மொறு மொறு மொறுன்னு இருந்தது. நீங்கள் வந்து இதே மெத்தடில் வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். ரெண்டு ட்ரிப் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே ட்ரிப்பில் வந்து நீங்கள் வச்சு எடுத்தீங்க. அதாவது வச்சுட்டு நம்ம நல்லா அந்த ஃப்ரையர்லேயே வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும்னா நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஏர் ஃப்ரையில் கொண்டு போய் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ராகி பிஸ்கெட் வந்து ரெடிங்க. நீங்களே உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் கைப்பட வந்து செஞ்சு கொடுக்கலாம். காலையில் டீ குடிக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ராகி பிஸ்கெட் சூப்பராக வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து நல்லா பொறுவருன்னு வந்து வந்துருச்சு. உள்ளக்க பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் கலரில் நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக வந்து இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.